முதல் நிகழ்வாக வரவேற்புரை நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
அனைவருக்கும் இனிதான காலை வணக்கம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நண்பர்கள் குழு, அதில் வந்து அவங்க வந்து ஓய்வு பெற்றவங்களும் இருக்காங்க, இப்போ பணியில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதில் உள்ள அதிகாரிகள், டிரைவர்ஸு, கண்டக்டர்ஸ், எல்லா நிலை பணியாளர்களும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நண்பர்கள். கடந்த 25 ஆண்டுகளாக, அதாவது 2000 வருஷத்திலிருந்து நமது பள்ளிக்கு எல்லா அமாவாசை அன்றும் உணவளித்து வருகிறார்கள். இப்போ இந்த விழாவை, 25வது ஆண்டு நிறைவு விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற, வருகை தரவிருக்கிற மாவட்ட ஆட்சியர் உயர் திரு ப. பிரியங்கா பங்கஜம் ஐஏஎஸ் அவர்களையும், சிறப்பு விருந்தினர்கள் வ. சீனிவாசன் எம்ஏ டிபிஓஇ மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் அவர்களையும், திரு ஆர். பொன்முடி பிஇ எம்பிஏ டிஐஎஸ் டிஐஏ அவர்கள் நிர்வாக இயக்குனர், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்டம். அடுத்ததாக ஜெனரல் மேனேஜர் பொது மேலாளர் திரு எஸ். ஸ்ரீதர் அவர்களையும், மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அனைத்து நிலை அலுவலர்கள் குடும்பமாக கலந்து கொண்டுள்ளார்கள். அவர்கள் அனைவரையும், நமது பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் அன்சியாதேவி அம்மா அவர்களையும், முன்னாள் ஆசிரியர் திருமதி ராஜலட்சுமி ஆசிரியர் அவர்களையும், மேலும் நம் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், விடுதி காப்பாளர், விடுதி பணியாளர், இதர பணியாளர்கள் எல்லாரையும் வந்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவர்கள் எல்லாரோட சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். இப்போ நம்ம பள்ளிக்கு மூணு வேளை சாப்பாடுக்கு நிறைய டோனர்ஸ் இருக்கிறாங்க. அதில் வந்து முன்னாடி வந்து நிறைய டோனர்ஸ் கம்மி. அப்போ வந்து இந்த முதல் முதலாக நம்ம பள்ளிக்கு இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நண்பர்கள் குழு வந்ததுக்கப்புறம் அவங்களோட அறிமுகத்தால் அவங்க வந்து செவி வழியில் நிறைய பேர்கிட்ட சொன்னதுனால இன்றைக்கி நமக்கு மூணு வேளை உணவும் நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறாங்க. அவங்க தாயகத்தோட எல்லா அமாவாசை அன்று வந்து எங்கள் காலத்துக்கு முன்னாடி, அதாவது நாங்கள் இப்போ ஆசிரியராக பணியாற்றுவோம், எங்களுக்கு முன்னாடி இருந்து அவங்களே கையால் சமைச்சு போட்டு நிறைய பேருக்கு செவிவழி பரவுனால இப்போ நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைச்சிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். தொடர்ந்து இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இப்போ அடுத்த நிகழ்வாக அந்த லைட்னிங் இருக்கும். Thank you.
தொடக்கமாக குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்வு.
அடுத்ததாக தலைவர் திரு இளங்கோவன் சார் அவர்கள் ஏற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக சாரங்கபாணி சார் ஏற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தட்டி அவர்களை வந்து வாழ்த்தலாம். நான் இந்த ஸ்கூல்ல ஆசிரியரா பணியாற்றிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல அவங்க கிட்ட சாப்பாடு மட்டும் இல்லாம எனக்கு வந்து லெனின் மார்டின் புக்கு வேணும், நோட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தேன். அப்பவே அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14,000 கிட்ட வந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2009 வாக்குல. அப்ப உடனே சார் என்ன சொன்னாருன்னா, எஜுகேஷனுக்கு நீங்க எதுனாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்னாரு. உடனே எங்க பிடிச்சாங்க, யாரை பிடிச்சாங்கன்னு தெரியாது, லெனின் மார்டின் அது கிடைக்கவே கிடைக்காத ஒரு புக்கு, பிரெயில்ல அத்தனை வால்யூமும் எனக்கு அடிச்சு ஒரே வாரத்துல கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் அதை வச்சு இங்கிலீஷ் அவங்க பசங்களுக்கு சொல்லி தரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. Thank you sir. அது மட்டும் இல்லாம நம்ம பிராக்டிக்கலுக்கு நோட்ஸ் கேட்டிருக்கேன் நான் சார்கிட்ட, நோட் வாங்கி தருவாங்க. நோட்ஸ் நம்ம படிக்கிற பசங்களுக்கு டெக்ஸ்ட் புக் மட்டும்தான் வரும், படிக்கிற புத்தகங்கள் மட்டும்தான் வரும். அது எங்களுக்கு நோட்ஸ் வாங்கி தருங்கன்னா வருஷம் வருஷம் மறக்காம நோட்ஸ் என்னென்ன வேணும் டீச்சர் சொல்லுங்க, ஒரு லிஸ்ட் போடுங்க, எந்தெந்த கம்பெனில இருந்து வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கி தரக்கூடிய நம்ம மேல ரொம்ப அக்கறையா இருக்கக்கூடிய சங்கத்தை சார்ந்தவர்கள் நம்ம கூடவே பயணிச்சுட்டு வராங்க. இந்த வருஷம் 25வது ஆண்டு கொண்டாடுறாங்க அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். வருஷத்துக்கு ஒரு முறை சாப்பாடு போடல, மாசம் மாசம் அமாவாசைக்கு சாப்பாடு போட்டுருவாங்க. அந்த அமாவாசைக்கு வேற யாரையுமே நம்ம பார்க்க முடியாது, அத்தனை வகையான உணவு இருக்கும். அதனால நம்ம குடும்பத்துல ஒருத்தரா அவர்கள் நம்மளோட பயணிச்சுட்டு வராங்க. இன்னைக்கு மட்டும் இல்ல சார், இன்னும் நூறு நூறு ஆண்டுகள் நீங்க எங்க கூடவே பயணிச்சுட்டு வரணும். இந்த பிள்ளைங்களோடவே நாங்க இருந்தாலும் இல்லைனாலும் இந்த பிள்ளைங்களோட நீங்க பயணிச்சுட்டு வரணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிட்டு நம்ம GM sir அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என்னுடைய சிறந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரம் ஒரு எப்படிப்பட்ட நேரம் என்று எனக்கு தெரியும். எங்களுடைய போக்குவரத்து கழகத்தினுடைய சக்சஸே யாரையும் காத்து இருக்க வைக்கக்கூடாது. அதனால் நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள ஆசைப்படவில்லை.
எழுத்தறிவித்தவன் இறைவன், உணவு கொடுத்தவன் உயர்வன். தஞ்சை தரணி வந்து நான் அடிக்கடி எல்லார்ட்டையும் சொல்ற மாதிரி உலகிற்கே உணவளிக்கின்ற ஒரு சோழ நாடு. எல்லோரும் பணப்பயிர்களை நோக்கி தங்களுடைய பாதையை மாற்றிய போது கூட நெல் பயிரிடுவதிலிருந்து தன்னுடைய விவசாயத்தை மாற்றாத ஒரு உழ பணியை செய்து கொண்டிருக்கின்ற, சுழன்றும் ஏற்பின்னது உலகங்கிற மாதிரி உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வாருங்கிற மாதிரி எல்லாரும் வணங்குகின்ற இந்த தஞ்சை தரணியில் இந்த குழந்தைகளுக்கு உணவை அளிக்கின்ற உன்னத பணியை செய்து வருகின்ற, அதுவும் 25 ஆண்டு காலம் தொடர்ந்து செய்து வருகின்ற எங்களுடைய போக்குவரத்து கழக நண்பர்கள், என்னுடைய பாசமிகு பணியாளர்கள், ஓய்வு பெற்ற பணியாளர்கள், அவர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நானும் அந்த குடும்பத்தின் ஒரு அங்கத்தினர் என்ற முறையில் மிக்க பெருமகிழ்ச்சியோடு அவர்களை வாழ்த்த வயதில்லை என்றாலும் வாழ்த்த மனசு இருக்கிறது என்பதால் வாழ்க நலமுடன் வளர்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். இந்த பணி ஒரு சாதாரண பணி அல்ல. எல்லாரும் தலைவணங்கி அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டிய பணி. நீங்கள் செய்கின்ற பணியை சில மேற்கொண்டு தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய நாளைய சமுதாயங்கள் நல்ல உடல் நலத்தோடும் திடகாத்திரத்தோடும் வளர்ந்து ஒரு புதிய அத்தியாயத்தை படைப்பதற்கு உங்கள் பங்கும் இருக்கிறது என்ற ஒரு ஆத்ம திருப்தியோடு இந்த பணியை தொடர்ந்து செய்யுங்கள். வாழ்த்துகிறோம். தொடருங்கள், வளருங்கள், வாழ்த்துங்கள் என்று என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதலையும் வாழ்த்தையும் சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.
Thank you sir. அதை முன்னிட்டு சார் அவங்கள பள்ளிக்கு ஒரு மரக்கன்று நட்டு தராங்க. சாப்பாடு மட்டும் இல்ல, இயற்கையும் வளர்ப்போம் அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். சாரை அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு சின்ன கோரிக்கை ஒன்று. நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைவரும், அவருடைய தலைவர் அனைவரும் இங்கே இருக்கிறார்கள். எங்களது இந்த வளாகத்திலே 4 பள்ளிகள் இருக்கின்றன. பார்வையற்றோர், காது கேளாதோர் மற்றும் நார்மலா சாதாரண பள்ளி மற்றும் அப்பா அம்மா இல்லாத அந்த மாதிரி குழந்தைகள் படிக்கக்கூடிய 4 பள்ளிகள் இருக்கின்றன. இந்த மேம்பால பகுதியில் பஸ்ஸுங்கிறது நிற்கவே மாட்டேது. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே மேம்பாலம் போவோம், மேம்பாலத்தை நிப்பாட்டாமல் ராணிப்பேட்டை அங்கே கொண்டு போயிடுறாங்க, எங்க கணபதி நகர். இந்த குழந்தைகளை, பார்வையற்ற குழந்தைகளை கூட்டு போகும்போது அந்த பேரண்ட் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதே மாதிரி பஸ்ஸில் ஏறி வந்தாலும் கட்டாயத்தின் பேரில் எவ்வளவோ கெஞ்சி கேட்டாலும் இங்கே அந்த பேருந்து, அதாவது மேம்பாலத்தில் பேருந்து இடத்திலே நிறுத்துவதில்லை. தயவு செய்து அந்த ஜிஎம் மேனேஜர் அவர்கள் இன்றே எங்களுக்கு இந்த ஒரு உறுதியை தந்து இந்த மேம்பால பகுதியிலே கண்டிப்பாக எங்களை பார்வையற்றோர் காது கேளாத மாணவர்களை அழைத்து வரும் பெற்றோர்கள் இறங்குவதற்கு வசதி செய்து வரும். வேற அனைத்து நம்ம மற்றதெல்லாம் உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து ஆசிரியர் வந்து சொல்லிட்டாங்க. எங்க ஆசிரியர் வந்து நீங்க என்னென்ன பணிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே எங்களுக்கு சந்தோஷம். இந்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பார்கள். நீங்கள் கேட்டதை தட்டாமல் கண்டிப்பாக செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை கூறுகின்றேன். கண்டிப்பாக இன்று மாலையிலிருந்து இதுவரை நில்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இனிமேல் நின்று செல்லும், என்றும் நின்று செல்லும் என்ற உறுதியை உங்களிடம் அளித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். நன்றி.
ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.
Thank you so much sir. அடுத்ததாக மரம் நடும் விழா.
ॐ रुद्रनेत्राय विद्महे शक्ति अस्ताय धीमहि तन्नो अग्नि प्रचोदयात्। சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவா அவள் அன்னபூரணி. சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி. ஒவ்வொரு கையிலும் ருசிகள் மாறும், ஒவ்வொரு ருசியிலும் பசியும் மாறும். சமையல் ஆறு வகை கலை அல்லவா, தீர தீர நாம் மருதவ மகரித சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி.
ஆமா, மசாலாவை மிக்சியில் அரைக்காம அந்த அம்மியில் அரைச்சிட்டோமா? முத்தண்ணே, கொஞ்சம் தேங்காய் உடைச்சு துருவிட்டு வாங்களேன். ஐயா, காய்கறியை நறுக்கி கழுவக்கூடாது, கழுவி நறுக்கணும்.
அம்மா செய்யும் சமையல் அன்பை ஊட்டி வளர்க்கும், பாட்டி செய்யும் சமையல் மருத்துவம் இருக்கும். தாய் நினைவூட்டினால் தங்கையோட சமையல் புது சுவை கூடினால் அண்ணியோட சமையல். மனைவி சமைப்பதில் மனசிருக்கும், தோழி சமையல் தப்பு பிடித்திருக்கும். ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு உறவும் மருத்துவம் இருந்தால் மருத்துவ உணவு. தீர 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 தீர
நீங்க தான் வடபழனி சரவணனா? நானு இந்த வெங்கடாச்சலத்தை பார்க்கல.
ஒவ்வொரு போக்குவரத்து தொழிலாளர்களும் அவர்களுடைய குடும்பம், போக்குவரத்து தொழிலாளர்கள்
பார்த்த உடனே நீங்க வேலைக்கு வந்த விஷயத்தை சொல்லிடுறேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டுல எனக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு.
அதை காப்பாத்துற அளவுக்கு
மட்டுமல்லாமல் அவர்களுடைய உயர் அதிகாரிகள் எல்லோருடைய பங்கும் இதில் இருப்பதால் அனைவரும் அவங்க குடும்பத்தார் அனைவரும் உற்றார் உறவினர் அனைவரும் வாழ்க்கையில எல்லா வளமும் வளமும் வீடோடு அதே போல அவர்களுடைய முன்னோர்கள் ஒவ்வொருவருடைய முன்னோர்களும் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும்.
சரவண சமையல் இது சர்வயோகினி, அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி.
சம்பந்தமான அந்த ஒரு நிகழ்வுக்காக தான் நம்ம உணவே வந்து நம்ம அன்னைக்கு எல்லா வீட்லையும் நம்ம கொண்டாடுவோம். அதை வந்து ஒவ்வொரு தொழிலாளர்களும் உங்களுடைய பள்ளியில கொண்டாடுறாங்க.
கொஞ்சம் தயிர் ஊற்றி இறக்குனேன்னு வையே, வளவளப்பான வெண்டைக்காய் மொறு இருக்கும்.
இதெல்லாம் வந்து எப்படி எது இருந்தாலும் கண்டிப்பாக அவங்கவுங்க வீட்டுல குடும்பத்தோட தான் கொண்டாடுவாங்க.
உரிமையாக இருக்கும் பிள்ளை போடும் உணவு கடமை சொல்லிக் கொடுக்கும், ஏற்ற தாழ்வு போக்கும் சமபந்தி உணவு பகையினம் பாக்குமே எதிரி வீட்டு உணவு.
இதை ஒரு குடும்பமா நினைச்சு இந்த விரத உணவு தான் சொல்றாங்க. அந்த விரதத்தை நம்ம பள்ளியில் இருக்கிறதுனால அவர்களுடைய முன்னோர்கள் ஆன்மா சாந்தி அடையும். அதனால எல்லாம் வல்ல இறைவனை நல்ல முறையில பிரார்த்தனை செஞ்சு அவர்கள் வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று நீடோடி வாழணும்.
ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கணும்.
இன்னும் மென்மேலும் நம் பள்ளிக்கு அவர்கள் எவ்வளவு நலமாக இருந்தார்களோ அந்த அளவுக்கு நம் பள்ளிக்கு நன்மைகள் செய்தார்கள்.
பண்பாட்டை உணர்த்திடுமே விழாக்கால உணவு, நம் ஆயுளையே கூட்டுமம்மா மண்பானை உணவு.
அதனால் அவர்களுக்கு வளமோடும் நலமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை.
கீரை நிறமாறாம கொஞ்சம் கொஞ்சம் தான்.
அறுசுவை தருவாள் அவள் அன்னபூரணி. ஒவ்வொரு கையிலும் ருசிகள் மாறும், ஒவ்வொரு ருசியிலும் பசியும் மாறும். சமையல் ஆறு வகை கலை அல்லவா? தீர தீர.
சாரங்கபாணி சார் சால்வை போற்றி மரியாதை செலுத்துகிறார்கள். மேலும் தலைவர் இளங்கோவன் சார் அவர்கள் ஷீல்டு தருகிறார், நினைவு பரிசு. திரு சச்சிதானந்த.
சமையல்கலை வல்லுநர் திரு பாபுராம் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். ஷால்வை பொருத்தப்படுகிறது. மேலும் அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எம்டி சார் கொடுக்குறாங்க அவங்களுக்கு. ரேவதி ஆயில் ஸ்டோர் நிறுவனர் நம்ம ஜிஎம் சார் கொடுக்குறாங்க. அடுத்ததாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு எம்டி சார் அவங்க ஷால்வை போர்த்தி ஷீல்டு கொடுக்குறாங்க, நினைவு பரிசு. தலைவர் அவர்கள் இளங்கோவன் சார் ஜிஎம்க்கு ஷால்வை போற்றி நினைவு பரிசு வழங்குகிறார்கள். சொல்றேன். அடுத்ததாக டாக்டர் சச்சிதானந்தம் சார் ஜிஎம் அவர்களுக்கு ஒரு புத்தகம் வழங்குகிறார்கள் நினைவு பரிசாக. அடுத்ததாக திருச்சி மண்டலத்திலிருந்து போக்குவரத்து கழக சார்பாக ஜிஎம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. தஞ்சை நகர்கலை சார்பாக எம்டி அவர்களுக்கு சால்வை போர்த்தப்படுகிறது. திருச்சி மண்டலம் சார்பாக மனோகர் சார் ரேவதி ஆயில் நிறுவனர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
தஞ்சை நகர்கலை சார்பாக GM அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. டிஎம் டெக்னிக்கல் அவர்களுக்கு சாரங்கபாணி சார் சால்வை அணித்து மரியாதை செலுத்துகிறார்கள். குழந்தை ஜோசப் சார் அவர்கள் அவருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். தலைவர் இளங்கோவன் சாருக்கு டாக்டர் சச்சிதானந்தம் சார் அவர்கள் புத்தகம் வழங்கி மரியாதை செலுத்துகிறார்கள். மாணவ மாணவிகளுக்கு அடிப்படை தேவைக்கு தேவையான சோப்பு, பிரஷ் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் சேர்த்து ஒவ்வொரு கிட்டும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறது. நமது MD Ponmudi sir அவர்கள் வழங்குகிறார்கள் அலுவலர்கள் சார்பாக. மேலும்
மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு வா சீனிவாசன் MA DPOE அவர்களுக்கும், எங்களுடைய அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் திருமிகு R Ponmudi BE MBA DS DLA அவர்களுக்கும், தலைமை ஆசிரியராக இங்கே பணியாற்றி வரக்கூடிய திருமிகு எஸ் மாணிக்கராஜ் MA BEd STTP அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்த அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய ஓய்வு பெற்ற அலுவலர்கள், இந்நாள் பணியாளர்கள் அனைவருக்கும், அதேபோல நம்முடைய இந்த மேம்பாலத்தில் அமைந்து அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கல்வித்திறனை வழங்கக்கூடிய பார்வை திறன் குறைவதற்கான அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் அனைவருக்கும் எங்களது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் நண்பர்கள் குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வயசை முடிச்சுட்டு 98வது வயசுல கால் எடுத்து வைக்கிறாரு. நம்ம பள்ளியில அவருக்காக பிறந்த நாள் விழா கொண்டாடுறோம். கை தட்டுங்கப்பா. நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் ஐயாக்கு சால்வை போத்தி மரியாதை செலுத்துகிறார்கள்.
ஐயா அவர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார்கள். ஆசிரியர் சுரேஷ்குமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இனிதே விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.